கத்துடைய பசனாவது ஐம்பதாவதாக இந்த நாளிலும் என் தேவனும் நானும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சொன்னதை நிறைவேற்றும் தேவன் அதான் சிம்பிளா ஏசாய நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் பாருங்க பூர்வ காலத்தில் தெரிவிக்கப்பட்டவைகள் இதோ நிறைவேறலாயின அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா உங்கள் அப்பா அம்மா காலத்தில் சொன்னதையும் கத்தரிப்பை நிறைவேற்றப் போகிறேன் அது மட்டும் இல்லை புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன் இந்த கவர்மெண்ட்டில் புது புது ஸ்கீம் எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா அதே போல் கத்தர் புதிய புதிய காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த இந்த வசனத்தை கேட்ட உடனே பூர்வத்தில் சொல்லப்பட்டதை நான் பறக்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொன்னது நானும் கத்தர் என கொடுத்த பிள்ளைகளும் சீனில் அற்புதங்களாக அடையாளங்களாக இருக்கிறோம் அது ஏற்கனவே நிறைவேற்று இப்பவும் நிறைவேற்றி கொண்டே இருக்கிறது இதில் புதியவைகள் சொல்லியிருக்காங்க ஆனால் அதே போல் உங்களுக்கும் பாருங்கள் ஆபரக்ட பூர்வத்தில் சொன்னார் கத்தர் அதை நிறைவேற்றினார் நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் ஒருவேளை நமக்கு தெரிந்த ஒரு இருபத்தைந்து வருடம் தாமதமாக இருக்கலாம் ஆனாலும் சொன்னதை நிறைவேற்றின கத்தர் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் இந்த ஆசீர்வாதத்தை தான் என்னாமல் இருபத்தி நாலில் காண்டாமிருகத்து கொத்த பலத்தை கொடுப்பேன் கொடுத்தாரா இல்லையா இஸ்ரேல் ஜனங்களை சமுத்திரத்தில் சத்துருவ அழித்து உங்களை மேற்கொண்டு கானான் தேசத்தை கொடுத்தார் இன்னைக்கு சொல்றார் உங்களுக்கு கத்தரு இந்த மாதத்தில் கூட நீங்க ஆலயத்தில் வார்த்தை கேட்டிருப்பீங்க இன்னைக்கு இந்த தடவை நீங்க இந்த புதிய வருஷத்துல கேட்டிருப்பீங்க இந்த வார்த்தைகள் நான் சொல்றேன் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறப் போகிறது பெருகுவீங்க பெருக போறீங்க நீங்க போகிற இடமா அனுகூலமாயிற்று அக்கட்டாயம் கட்டாயம் கட்டாயம் நீங்கள் போகிற இடமெல்லாம் அனுகூலமாகும் அது மட்டும் இல்லை புதியவைகளையும் நானே அறிவிக்கிறேன் அவைகள் தோன்றதுக்கு முன்னே அவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன் இது எப்படின்னா கர்த்தர் உங்கள் மேலே ஒரு விசுவாசத்தை வைத்திருக்கிறார் நம்ம எல்லாம் ஆண்டவருக்கு மேலே விசுவாசிக்கிறோம் ஆண்டவருக்கு மேலே விசுவாசிக்கும் போது நம்ம காணலில் நம்ம கத்தர் எனக்கு செய்வார்னு சொல்கிறோம் இதே போல தான் புதியவைகளை நான் சொல்லுகிறேன் நீங்க எப்படி இருப்பீங்கன்னு உள்ளத தோன்றதுக்கு முன்னே நான் சொல்லிடுறேன் நினைத்தது இப்ப தான் சொல்லி இருக்கிறார் இப்பதான் தோன்றதுக்கு முன்னே உங்க கையில கிடைத்தது போல நினைத்து கொள்ளுங்கள் இது என்னம்மா எப்படி முடியும்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொல்லி இருக்கிறார் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசிரிக்க நினைப்பாயாக அப்போ பூமியின் உயர்ந்த இடம் இதை கத்தர் கட்டாயம் நிறைவேற்றப்போ உங்க உங்களை உங்க பிள்ளைகளையும் பூமியின் உயர்ந்த இடத்துல வைப்பார் மகிழ்ச்சியா இருப்பீங்க நான் சொல்றேன் இந்த மா இந்த வருகிற நாட்கள்ல இந்த வருடம் முழுவதும் இல்லை வருகிற நாட்களையும் கத்தர் உங்களை மகிழ்ச்சியாய் வைப்பதை அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிற கத்தர் உங்க பிள்ளைகள் பலத்திருப்பாங்க கத்தனால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி உங்க பிரச்சனையை மாற்றி கத்தர் குடும்பத்தை நேசிக்கிற கத்தர் உங்கள் குடும்பத்து மேலே பிரியமாக இருக்கிறார் நான் எல்லா பிரச்சனையும் மாற்றிட்டேன் நீங்கள் மகிழ்ச்சி ஆயிருங்க மகிழ்ச்சிக்கு இடைஞ்சலாக இருக்கிறத எல்லாவற்றையும் எடுத்து போட்டேன் கத்திரப்படி உங்களை ஆசிர்வாதி இப்போ எங்கள்தேன் புதிய காரியத்தை தோன்றும் முன்னால இந்த இதான் ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்க போகுது அது பெரிய நன்மையாக இருக்கும் சில வீடு போடலாம் கார் வாங்கலாம் அல்லது பிள்ளைகளை ஃபாரின் கொண்டு போகலாம் அல்லது பிள்ளைகளுடைய திருமணம் என்னதெல்லாம் நினைத்தீங்களோ நினைத்தது நடக்கும் நினையாததை நினையாததை கத்தர் தோன்ற பண்ணி உங்க கையில கொடுப்பார் ஏன்னா கத்தருக்கு காத்து காத்திருக்கிறவர்கள் கத்தர் செய்வத உலகம் பார்த்து ஆச்சரியப்படுபடி இருக்கும் அப்படி உங்களை ஆசீர்வத்து வழிநடத்துவார் என்று நானும் வாழ்த்துகிறேன் ஏசுபின் ஆமத்தில் நல்ல பிதாவே ஆமே